ஹலோ, ரம ரம பூப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்தர் பாப்பாஜி பார்ப்போம். ரோஜா என்றால் என்ன என்பது அனைவருக்கும் தெரியும். ரோஜாவை பாராட்டுவதற்கு அதை பற்றிய விரிவான விளக்கத்தை ஒருவர் கொடுக்க தேவையில்லை. ரோஜா அதன் வாசனை மற்றும் புத்துணர்ச்சிக்காக மதிக்கப்படுகிறது. அதே போல பாப்பாஜியை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அவரை பற்றி நான் சொல்லப்போவது ஒன்றும் புதிதல்ல. ரோஜா எத்தனை முறை பார்த்தாலும் புத்துணர்ச்சியை இழக்காதது போல பாப்பாஜியை பற்றி ஆர்வத்தை இழக்காமல் பல முறை அவரை பற்றி படிக்கலாம். அருணாச்சலத்தை பற்றிய உண்மையும் நான் என்ற உண்மையும் உலகம் முழுவதும் சென்று பரவ வேண்டும். தந்தை அருணாச்சலம் மகனான ரமண மகரிஷிக்கு இட்ட கட்டளை இது. 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1 அன்று அங்கு வந்த மகனை அருணாச்சலம் பத்திரமாக மார்போடு பிணைத்தார். அருணாச்சலம் தனக்கு வழங்கிய ஆன்மீக உபதேசம் மௌனமாக இருக்க வேண்டும் என்றும் தனது இருப்பிடத்தை விட்டு அசையாமல் இருக்க வேண்டும் என்றும் பகவான் புரிந்து கொண்டார். 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அவர் உடலை விட்டு வெளியேறும் வரை 54 ஆண்டுகள் அவர் அங்கேயே இருந்தார். இப்படி இருக்கும்போது அவர் எப்படி உலகம் முழுவதும் இந்த செய்தியை பரப்ப முடியும்? நான் என்ற உண்மையை தங்கள் எழுத்துக்கள் மூலமாகவோ அல்லது உடல் இருப்பின் மூலமாகவோ உலகம் முழுவதும் பரப்பும் பணியை மேற்கொண்டவர்கள் பழைய பக்தர்கள். பகவான் உடலை கைவிட்ட போது 3 புகழ்பெற்ற பக்தர்கள் உண்மையை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொள்ளும் பணியை மேற்கொண்டனர். ஆத்தர் ஆஸ்போன் தனது அற்புதமான கட்டுரைகளால் சுய விசாரணை மூலம் சுய உணர்தல் பற்றிய உண்மையை பரப்பினார். ராபர்ட் ஆடம்ஸ் மற்றும் பாப்பாஜி ஆகியோர் பகவானின் போதனைகளை தங்கள் சத் சங்கங்கள் மூலம் பரப்பிய மற்ற 2 பக்தர்கள் ஆவார்கள். இந்த பக்தர்கள் கோட்பாடு அறிவை மட்டும் வழங்கவில்லை, அவர்கள் பகவானின் போதனைகளை நடைமுறையில் அனுபவிக்க மற்றவர்களுக்கு உதவினார்கள். எண்ணற்ற பக்தர்கள் நான் என்ற உண்மையை தாங்கள் தான் உண்மை என்பதை பாப்பாஜியின் முன்னிலையில் அனுபவித்திருக்கிறார்கள்.
ராபர்ட் ஆடம்ஸ் மற்றும் பலர். மனிதன் இருட்டில் தடுமாறிக் கொண்டிருக்கிறான். அவனே ஒளியாகிய கடவுளை அடைய ஒரு இணைப்பு தேவை. அந்த இணைப்பு ஒரு முனிவர் அல்லது துறவியின் வடிவத்தை எடுக்கும் குரு மற்றும் அதன் ஒரே நோக்கம் மனிதகுலம் தெய்வீகத்தை சுவைக்க உதவுவதாகும். கடவுளின் மேசியாக்கள் இயேசு கிறிஸ்து, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் பகவான் ரமணர் போன்ற பல வடிவங்களில் வந்துள்ளனர். அவர்கள் மற்ற தூதர்களை கொண்டிருந்தனர். இதனால் மனிதன் மிக எளிதாக கடவுளை அடைந்து வலுவான இணைப்பை உருவாக்குகிறான். இயேசு கிறிஸ்து மற்றவர்களுடன் புனித பீட்டர் மற்றும் புனித ஜான் ஆகியோரை கொண்டிருந்தார். அதுபோலவே நான் என்ற உண்மையை பரப்புவதற்கு பகவான் அருணாச்சலரின் மகன் என்ற உண்மையை பரப்புவதற்கு உதவிய பல பக்தர்கள் பகவானுக்கு உண்டு. கடோபனிஷத் கூறுகிறது, நான் யாரை தேர்வு செய்கிறேனோ அவரால் சுயத்தை பெற முடியும். அவருக்கு இந்த ஆத்மா அதன் உண்மையான தன்மையை வெளிப்படுத்துகிறது. சுயம் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவனின் தன்னை வெளிப்படுத்த வேண்டும். காவியகாந்தா கணபதி முனி, சூரி நாகம்மா மற்றும் ஆத்தர் ஆஸ்போன் போன்ற பக்தர்கள் சிறு வயதிலிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். சுயம் தேர்ந்தெடுத்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டவர் HWL Poonja எனவும் அறியப்படுவார். அவர்தான் பாப்பாஜி. 8 வயதில் சுயத்தை அனுபவித்தார். அந்த அனுபவத்தை பற்றி பாப்பாஜி கூறுவது இதோ. ஒரு நாள் மாலை நான் என் அம்மா மற்றும் சில உறவினர்களுடன் அமர்ந்திருந்தேன். திடீரென்று எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் அமைதியையும் அளித்த ஒரு அனுபவத்தை நான் அனுபவித்தேன். என் கண்கள் மூடப்பட்டு உடல் அசையாமல் இருந்தது. நான் என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறிந்திருந்தேன். என்னை சுற்றியிருப்பவர்கள் என்னை என் இயல்பு நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்தார்கள். நான் என் சுற்றுப்புறத்தை பற்றி முழுமையாக உணர்ந்திருந்தேன். ஆனால் முழு மனதுக்குள் மகிழ்ச்சியாக இருந்தது. பாப்பாஜியின் தாய் தன் மகன் இருக்கும் நிலையை உணர்ந்து அவனுக்கு உதவ விரும்பினாள். அந்த ஆனந்த நிலையில் இருந்து வெளியே வந்ததும் கிருஷ்ணரின் படத்தை கொடுத்தாள். அவர் கிருஷ்ணரின் படத்தை பார்த்து ஒரேடியாக கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தினார். அவரது தாயார் அவரை கிருஷ்ணரை வழிபட ஊக்குவித்தார். விரைவில் அவர் கிருஷ்ணர் பக்தரானார்.
அவரது பக்தி மிகவும் தீவிரமானது. அவருக்கு கிருஷ்ணரின் தரிசனம் கிடைத்தது. அவர் அடிக்கடி கிருஷ்ணருடன் விளையாடுவதை கண்டார். பாப்பாஜி விரும்பிய போதெல்லாம் கிருஷ்ணர் படத்தில் உள்ளே அதே வடிவத்தில் தோன்றினார். அவர் விளையாடியதற்கு வீட்டில் உள்ளவர்கள் சாட்சியாக இருந்தபோதிலும் அவர் யாருடன் விளையாடுகிறார் என்று பார்க்கவே முடியவில்லை. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா புப்போட்டு.